Dindigul மாவட்டம் கோபால்பட்டியில் திடீர் வெடி சத்தத்தால் கட்டிடங்களில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில் முத்து இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில் முத்து, இந்த திடீர் வெடி சத்தத்திற்கு என்ன காரணம், முழுமையான விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். Dindigal மாவட்டம் நத்தம் கோபால்பட்டி அருகே உள்ள கே ஐயாப்பட்டி, வேம்பார்பட்டி உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களில் இன்று காலை திடீரென பயங்கர வெடிச்சத்தம் உணரப்பட்டது. இதனால் அச்சமடைந்த பொதுமக்கள் வீடுகள் மற்றும் வணிக வளாகங்களிலிருந்து உடனடியாக வெளியேறினர். சிறிது நேரத்திற்கு பின்பாக மீண்டும் அந்த பகுதிக்கு கடைகள் மற்றும் வீடுகளுக்குள் சென்ற பொழுது கட்டடங்கள் ஆங்காங்கே விரிசல் ஏற்பட்டிருப்பதை கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதே போன்ற வெடிச்சத்தம் உணரப்பட்டது கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாக இப்பகுதியில் உணரப்பட்டது. அதே சமயத்தில் ஒட்டன்சத்திரம் பகுதியிலும் இதே போன்று வெடிச்சத்தம் உணரப்பட்டது. இது குறித்து அப்போது இப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திடம் வெடிச்சத்தம் குறித்தான ஆய்வை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை முன்வைத்திருந்தனர். ஆனால் அதன் பிறகு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை என தற்போது இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது உணரப்பட்ட இந்த வெடிச்சத்தம் குறித்து மாவட்ட புவியியல் துறை ஆய்வு நடத்தி மக்களுக்கு தெளிவான விளக்கம் அளிக்க வேண்டும் எனவும் பொதுமக்கள் தரப்பில் கோரிக்கை விடுத்துள்ளனர். அது அடிக்கடி இது போன்ற நடக்கும் வெடிச்சத்தத்தால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். பத்மநாபன்,
விவரங்களுக்கு நன்றி செந்தில் முத்து.